கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையை தியானிக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் 62:5. நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிப்பீர்களானால் அதை உங்கள் வாழ்க்கையில் நீதியின் கிரியைகளினால் பிரதிபலிப்பீர்கள். உங்களுக்குள் காணப்படும் விசுவாசம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு செவி கொடுக்கும். தேவனுக்கு பயப்படும் பயம் உங்களுக்குள் இருப்பதால் நீங்கள் புதிதாய் செயல்படுவீர்கள். தேவகுமாரனை பற்றும் விசுவாசம் உங்களுக்கு காணப்படுமானால் இவ்வுலகத்தின் இன்பங்களுக்கும் அசுத்தங்களுக்கும் விலகி தேவனுக்கு உங்களை முழுமையாக ஒப்புக் கொடுப்பீர்கள். உங்களுக்குள் காணப்படும் விசுவாசம் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும் சோதனைகளையும் பரீட்சைகளையும் எதிர்கொள்ள தேவையான பலனையும் திறமையும் கொடுத்து சாத்தானை எதிர்த்து நிற்க செய்கிறது. அது மாத்திரமல்ல, போராட்டங்களின் வேளையில் தேவனுக்கு சமீபமாய் சேர்ந்து அவரை அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் ஏற்றுக்கொள்ள செய்கிறது. தேவன் பேரில் அன்பாயிருக்கிற விசுவாசம் உள்ள மனிதன் தனது வாழ்க்கையில் வரும் சோதனைகளையும் நெருக்கங்களையும் எவ்வித முறுமுறுப்போ அல்லது குறை சொல்லுதலோ இல்லாமல் சகிக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்ட போது தேவனை விசுவாசித்தார்கள், அவரை நம்பினார்கள். ஆனால் சூழ்நிலைகள் எதிராய் இருந்தபோது தேவன் மேலுள்ள விசுவாசத்தை இழந்து விட்டனர். தேவனை குறை கூறியது மட்டுமின்றி அவரை தூஷிக்கவும் துவங்கினர். தங்கள் வாழ்க்கையில் தேவன் செய்த மகத்தான கிரியைகளுக்காக அவருக்கு நன்றி உள்ளவர்களாயிருந்து சோதனைகளையும் பாடுகளையும் மேற்கொள்வதற்கு பதிலாக அடிமைத்தனத்திலிருந்து தங்களை மீட்டு கொண்டு வந்த தேவனுக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். அன்பான தேவ பிள்ளையே, உங்கள் கிறிஸ்துவ வாழ்க்கையிலும் கூட உங்களுக்குள் காணப்படும் விசுவாசத்தை செயலில் காண்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய மக்கள் அல்லது மகள் என்பதையும் நீங்கள் உண்மையாய் அவரில் அன்பு கூறுகிறீர்கள் என்பதையும் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நீங்கள் வைத்துள்ள விசுவாசம் உங்கள் குடும்பத்தினருக்கும் சக விசுவாசிகளுக்கும் முன்மாதிரியாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்துவன் என்று அழைக்கப்படுவீர்கள். அர்த்தம் உண்டு. இன்று உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் தேவனில் அன்பாயிருந்து சோதனைகளையும் நெருக்கங்களையும் மேற்கொண்டு தேவனுடைய பிள்ளைகள் என்னும் உங்கள் அடையாளத்தை நிரூபிப்பீர்களா? கர்த்தாவே, உம்மில் உள்ள விசுவாசத்தை என் வாழ்க்கையில் பிரதிபலிக்கட்டும் என்று சொல்லி செபியுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அது அவராலே மட்டும்தான் வரும். வேறு யாராலும் அதை கொடுக்க முடியாது. கர்த்தருக்கு நிச்சயமாக என் மகனுக்கு ஒரு நல்ல மகள் கிடைப்பாள் என்று நீ நம்பும்போது, விசுவாசிக்கும் போது அது யாரோ ஒருத்தர் மூலம் வராது, அது தேவன் கிட்டிருந்து தான் வரும். உன் வீடு கட்டி முடிக்க முடியாதபடி நீ தடுமாறிக் கொண்டிருக்கிறாயா? உனக்கு ஆசீர்வாதம் தேவனால் வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த காலை வேளையோட கூட சரீர பலவீனத்தோடு இருக்கிறாயா? டாக்டர் கொடுக்கிற மருந்தினால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்று நினைக்கிறாய்? இல்லை, டாக்டரால் மருந்து தான் கொடுக்க முடியும். சுகம் தேவனால் தான் வரும். இன்றைக்கு நீ எதை நம்புகிறாயோ அது தேவனால் வரும் என்று நீ நம்பிக்கையோடு காத்திரு. கர்த்தர் உன்னுடைய நம்பிக்கையை கர்த்தர் வீண் போகாது, நிச்சயமாக முடிவுண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொன்ன தேவன் அந்த ஆசீர்வாதத்துக்கு பாத்திரமானாய் கர்த்தர் மாற்றுவார். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த காலை வேளையிலே என் ஆத்துமாவே தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொன்னீரே அப்பா. ஆண்டவரே, நாங்கள் நம்புகிற காரியம் எந்த மனிதனாலும் கைகூடி வர முடியாதுப்பா. அது உம்மால் மட்டுமே வரும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உன்னுடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும். உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை மூடிக்கொள்ளட்டும். உமக்காக சாட்சியாய் நாங்கள் ஜீவிக்க கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்மை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு, உம்முடைய ஆண்டவரை முழு சரீரத்தோடு விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, உம்மில் நம்பிக்கை வைக்க கர்த்தர் கிருபை செய்யும். பலப்படுத்தி ஆசீர்வதி இயேசுவின் மூலம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you all. Have a blessed day. Amen.